வந்து கொண்டிருக்கிறார்கள். கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க பார்க்கலாம். அவரை கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அவுட்டு.
போட்டியில வேற பிரைஸ் உண்டான்னு, போட்டியில வேற பிரைஸ் உண்டான்னு கேட்டு.
ஏய், அங்க யாரும் சொல்லக்கூடாது. ஏய், சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், அங்க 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 நிக்கு, அங்க நிக்கு.
ஓட விட்டு எட்ட வந்துட்டேன்.
அடுத்த
ஆப்பிள ஆப்பிள சுத்தி விடணும். நேரா விட்டாலே நேரா வரமாட்டானுங்க. அப்படியே கண்ணை கட்டி விட்டாலே அவன் நேரா வர மாட்டானுங்க.
அபிஷேக் தம்பி, அந்த டவலையும் வாங்கி ஒருத்தனோட கட்டி விடு.
கம்பு வேணும், இன்னொரு கம்பு வேணும்.
அந்த டவலையும் வாங்கி இன்னொரு ஆளையும் கூட. அவன வீடு அந்த பக்கம் இல்ல இருக்கு.
போடு.
வழி தூக்கம் வருதா?
அவருடைய பங்களிப்பை சிறப்பாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா பிள்ளைகளுக்கும் வேல்ஸ் காஸ்பல் மிஷன் சார்பாக வாழ்த்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த வேலை தான், அந்த வேலை தான், அந்த வேலை தான். நேரா போ.
இல்ல அக்கா, ஏன்?
அவன் அவுட் ஆயிட்டான். அடுத்த
தான் இருக்கு அக்கா.
இந்த சிங்கம் வெற்றி பெற்றுவிடும் என்கிற ஒரு நம்பிக்கை.
ஏ, கண்ணு தெரியுதுன்னு தோணுது. அடி போடு.
ஒரு இதுல சர்ச்சில் நிற்கிறேன்.
கிட்டத்தட்ட மலை ஏறிக்கொண்டிருக்கிறது வண்டி.
ஐயா, தூக்கம் வரலடா, போங்கடா.
போட்டியானது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆளுக்கு கண்ணு கட்டிருங்க. தம்பி வெளியிட்ட வந்து கொண்டிருக்கிறான்.
அடி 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 போடு.
அட்ரா அட்ரா அட்ரா, தூக்குடா, மேல தூக்குடா, தூக்குடா, கைய மேல தூக்குடா. எந்த பக்கம்பா போகணும்?
அவன் வீடு அந்த பக்கம் தானே.
கைய தூக்குடா, மேல தூக்குடா, தூக்கி அட்ரா.
அங்க ரெண்டு மூணு இருக்கிறாங்க.
அடி அடி.
அப்படியே போட்டு.
தூக்கி அட்ரா.
அடா ஏ, கொஞ்சம் கூட ஃப்ரெண்ட்ல போ.
அடுத்து தான் அடிப்பானோ?
ஒளிப்பதிவினுடைய
கண்ணு தெரியுதோ? கரெக்டா வரான்.
கண்ணு தெரியும், கண்ணு பார்த்து யாரு?
போடு.
ஏய், கண்ணு கட்டி விட்டது யாரு? கண்ணு கட்டி விட்டது யாரு?
சிங்கப்பன் களத்தில் இறங்கியிருக்கிறார்.
கையை மேல தூக்கு, உயர தூக்கு, உயர தூக்கு, தூக்கு மேல. கையை தூக்குமா? ஆ, ஓகே. தூக்கி அடி, தூக்கி அடி, தூக்கி அடி. என்ன அடிக்கிறீங்களா இல்லையா? ஆ. தூக்கி அடிங்க.